இது நம்ம மேங்கோ சிட்டி சேனல். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு maligaikadai history பற்றி, அதாவது ஒரு maligaikadai எப்படி ஆரம்பிச்சாங்க, எப்படி நடத்துறாங்க, அது என்ன கஷ்டங்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ நம்ம எல்லாரோட வீடியோலையும் நோட்டிஃபிகேஷன்ல வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம்.
நாங்கள் மேங்கோ சிட்டி சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் ருக்மணிங்க.
இப்போ கடை புதுசாக தான் வச்சிருக்கீங்களா இல்லை ரொம்ப வருஷமா வச்சிருக்கீங்களா?
நாங்கள் ரொம்ப வருஷமாக வச்சுருக்கிறோம், எங்கள் அப்பா காலத்துல இருந்தே.
சொல்லுங்கம்மா. உங்கள் வீட்டில் எத்தனை பசங்க இருக்காங்க?
எங்களுக்கு 2 பொண்ணு ஒரு பையன்.
அவங்களாம் வேலைக்கு போகிறாங்களா?
இல்லை, எல்லாம் கடை தொழில் தான்.
எப்படி எல்லாம் உங்களுக்கு வந்து எப்படி அந்த ஐடியா வந்துச்சு உங்களுக்கு கடை வைக்கணும் அப்படின்னு?
நாங்கள் சின்ன வயசுல இருந்ததுனால நானும் கடை வச்சிருக்கிறேன். என் கூட பிறந்தவங்களும் கடை தான். என் பிள்ளைங்க ரெண்டும் பொண்ணுங்களும் கடை தான், பையனும் கடை தான் பார்த்துக்கிறாங்க.
அப்போ பல தலைமுறையாக கடை வச்சுதான் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பா காலத்துலேருந்தே கடை தான்.
அப்போ பெரிய கடை வச்சிருந்தா சின்ன கடை வச்சிருந்தீங்களா?
எல்லாமே அப்போலேருந்து மளிகை கடையே தான்.
பரவாயில்லாமே. இப்போ இதில் அதிக லாபம் கிடைக்குங்களா கம்மியாக கிடைக்குங்களா?
நம்ம எதே நம்மளுக்கு என்ன வியாபாரம் விற்கிறது பொறுத்து தானே கிடைக்கும். அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்ல முடியாது, நம்ம உழைக்கிறது கூலி இல்லைன்னு சொல்ல முடியாது. நாங்கள் சொந்த தொழில்னால எங்களுக்கு இதே பழக்கம் ஆயிடுச்சு.
எப்படி சமாளிக்க முடியுதுங்களா அதை வச்சு?
சரியா போயிடும். அதான் அதே எங்களுக்கு குல தொழில் மாதிரி ஆயிடுச்சு.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
2 பொண்ணு ஒரு பையன் தான்.
எப்படி இந்த கடையை வச்சு சமாளிச்சீங்க?
கடை அதான் நாங்கள் உழைக்கிறத பொறுத்து எங்களுக்கு வியாபாரம், அதை வச்சு சமாளிச்சுக்கிட்டோம். பையன் ஒன்று பார்த்துக்கோங்க, நாங்கள் ஒன்று பார்த்துக்கிறோம். எங்கள் பொண்ணுங்க அவங்கவுங்க தனியாக வச்சு அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. அவங்கவுங்க வருமானம் அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க.
இப்போ டெய்லி வருமானம் பார்த்து தான் உங்களுக்கு திருப்தியா இருக்குங்களா உங்களுக்கு பார்க்கறதுக்கு?
போதும் நம்மளுக்கு இந்த வயசுக்கு என்ன இது, அப்பையிலேருந்து அந்த வருமானம் போதுங்கிறதுனால தான் குடும்பத்தை கொண்டு வர முடிஞ்சது.
உங்க அக்கா தங்கச்சிங்கெல்லாம் அங்கே பசங்க
எல்லாருமே கடை தான். அவங்க பசங்க வேலையிலுங்கிறாங்க, கடை தொழிலும் வச்சிருக்கிறாங்க.
ஏன் வேற தொழில போகாம ஏதோ கடையே?
அது ஒரு குல தொழிலா ஆயிடுச்சு.
இப்போ கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த அக்கௌண்ட் வைக்கிறது அப்படி வச்சுட்டு போய்க்கிறாங்க. இப்போ அமௌண்ட் தராமையும் போயிருக்கிறாங்க. அதை பத்தி உங்க அனுபவம் எப்படி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
அதெல்லாம் அந்த கஷ்டமும் தான் வரும். அப்புறம் பண கஷ்டம் எல்லாமே தான் இருக்குது. எல்லா கஷ்டமும் இது பண்ணி தான் வர முடிஞ்சுது.
இல்லைங்கம்மா, இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நோட்டில் வாங்குவாங்க, வாங்கிட்டு இப்போ அமௌண்ட் கேட்டால் நம்ம ஊரை விட்டு ஓடி போயிருமா, அது மாதிரி அந்த தாட்டில் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கும் சொல்லுங்க.
கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? இப்ப அப்படி 4 பேர் இப்படி 4 பேர் இருக்கிறாங்க சனங்கன்னு நம்ம அந்த இதை ஏத்துக்கிட்டு அந்த தொழில் செஞ்சு வர்றதுதான்.
அதை பத்தி நீங்க துவண்டு போகாம அது வந்து மீண்டு வந்துடுறீங்க.
அப்படி 4 பேர் இப்படி 4 பேர் இருக்கிறாங்கன்னு நம்ம அதை பெருசா எடுக்காம தொழில் செஞ்சாதான் இந்த தொழில் செய்ய முடியும்.
இல்ல புதுசா ஆரம்பிச்சா அந்த அனுபவம் உங்களுக்கு
கிடைக்காது, கிடைக்காது. நாங்க சின்னதுல இருந்து இருந்ததுனால எங்களுக்கு அந்த அனுபவம் எங்க அப்பா அம்மா காலத்துல இருந்து சொல்லி வளர்த்ததுனால தெரியுது.
நீங்க சின்ன வயசுல எப்படி பாத்தீங்க, ஸ்கூல் போகாம இருந்தீங்களா ஸ்கூல் போயிருக்கீங்களா?
ஒரு 5வது வரைக்கும் படிக்க வச்சாங்க. அப்புறம் எங்க அப்பா இறந்ததுனால எங்க அம்மாவால் படிக்க வைக்க முடியல. அப்புறம் அதனால நாங்க அப்பயே கடைக்கு போட்டுடுச்சு எங்க அம்மா. நிறைய கஷ்டம் அனுபவிச்சிருக்கோம். செலவு சரக்கு வாங்கி போறது பத்தாது, திடீர்னு வண்டி வந்து நின்னுக்கும், அது காசு இருக்காது.
அதுக்கெல்லாம் கஷ்டம் தான், நிறைய கஷ்டம் இருக்குது தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியல. என்ன பண்ண முடியும், அந்த கஷ்டத்தெல்லாம் சமாளிச்சு தான் வந்தாகணுன்ட்டு பொறுமையாக ஏற்றுக்க வேண்டியது தான்.
நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, உனக்கு என்னப்பா கடை நிறைய வச்சு கடை வச்சிருக்க, உனக்கு கண்ண பண கஷ்டமா அப்படிம்பாங்கல்ல.
அது அதை சொல்லுவாங்க சொல்றவங்க.
ம், அது சொல்லுங்க.
அதை அனுபவிச்சு பார்த்தா மட்டும்தானே தெரியும்.
ம். ம்.
அதனால அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும்.
ம்.
திடீர்னு ஒரு நாளைக்கு 3000 2000 விற்குதுன்னா ஒரு நாளைக்கு 4-5,000க்கு வாங்குற மாதிரி கூட சரக்கு வந்துடும்.
ம். ம்.
அவங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கு இல்லாமல் நாங்கள் கஷ்டமாக தான் இருக்கோம். இப்போ கடன் சொல்கிற மாதிரி இருக்கும் நம்மளும்.
ம். ம்.
அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் தாண்டி தான் வந்தாகணும்.
ம்.
மக்கள் நம்மக்கிட்ட அவங்க காசு இல்லாத நிலைமைக்கு நம்மக்கிட்ட கடன் வச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
அப்புறம் நம்மக்கிட்ட சரக்கு வரும்போது அதை வசூல் பண்ணி கொடுக்க முடியாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும்.
ம். அப்பயும் மீண்டு வந்திருக்கீங்க.
அப்போ வந்து ஆமாம், அதுவுமே கஷ்டப்பட்டு தான் ஆகணும். என்ன பண்ண முடியும், அந்த கஷ்டத்தையும் தாண்டி தான் வந்தாகணும்.
ம். ம். ம்.
அந்த கடங்க நம்ம கிட்ட சரக்கு வந்துருச்சுன்ட்டு அவங்ககிட்ட போய் சண்டைக்கு போக முடியாதுல்ல.
ம்.
அப்போ மெதுவாக தான் வசூல் பண்ணி ஆகணும். அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி தான் வந்தோம்.
ம். உங்க பையன் படிச்சிருக்காரா? அவரும் maligaikadai தான்.
பையன் படிச்சுட்டு தான் வேலையில தான் இருந்தது.
ம்.
அப்புறம் தனியாக ஒரு பையனே இருக்கிறேன்னு விட்டு என்ன பண்ணுறது, சரி நம்ம கூடயே இருக்கட்டுன்ட்டு அவனுக்கும் ஒரு கடை வச்சு கொடுத்துட்டோம்.
ம். ம்.
அது அது தொழில் அது பார்த்துக்கிட்டு இருக்குது.
ம். அவர் இங்கேயே பார்க்குறாங்களா, வெளியே இருக்காங்களா?
இங்கே தான் பார்க்குறாங்க, உள்ளூர்லேயே தான். ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கிறோம்.
ம். உங்க பொண்ணுங்களா?
பொண்ணுங்களும் எல்லாம் பக்கத்துலேயே தான். அது கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கிறோம் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர்.
ம். இப்போ ஒரே ஃபேமிலியா இங்கே தான் இருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த நம்ம கடை அமைஞ்ச லொக்கேஷன் சொல்லுங்க பார்க்கலாம், எங்கே இருக்குன்னு.
இப்போ நாங்கள் கந்தாஸ்வரம் போகிற வழி, உடையாப்பட்டி கந்தாஸ்வரம் கோயிலுக்கு போகிற வழியில் இருக்கிறோம்.
ம். உடையாப்பட்டினா எந்த மாவட்டம் அது?
உடையாப்பட்டினா சேலம் மாவட்டம் தான், அயோத்தியப்பட்டினம் பக்கத்தில்.
ஆ ஆ, ஆ. ம். சரிங்கம்மா. அப்புறம் இன்னொரு கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி கடை வச்சிருந்தீங்களா, இல்லை கல்யாணத்துக்கு அப்புறமும் அதில் அவரும் கடை வச்சிருந்தாரா உங்கள் வீட்டுக்காரங்களும்?
அப்படி இல்லைங்க, எங்கள் அம்மா என்னை காட்டுக்கார் வீட்டில் தான் கொடுத்துட்டாங்க.
ம்.
காட்டுக்கார் வீட்டில் கொடுக்கும்போது அங்கேயே இருந்தேன் 10-15 வருஷம் காட்டிலே தான் இருந்தோம்.
ம்.
இருக்கும்போது அங்கேயே பிள்ளைங்களாம் சின்ன சின்னதுங்களா, 2 பையன் ஒரு புள்ள, 2 பொண்ணு ஒரு பையன் இருந்ததுங்களா.
ம்.
அதை வளர்த்துறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
செலவுக்கே காசு இருக்காது, வருமானம் கட்டுப்படி ஆகாது.
ம். ம்.
அப்போ பிள்ளைங்களை வளர்த்துறதுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சூழ்நிலைக்கே போயிட்டோம்.
ம்.
அப்புறம் எங்கள் அம்மாவா பார்த்து, உனக்கு தெரிஞ்ச தொழில் கடை தொழில் தான், நீ வந்து கடையே நடத்திக்க, அப்போ தான் உன்னால் சமாளிக்க முடியும், உனக்கு விவசாயம் ஒத்து வரல, ரொம்ப கஷ்டப்படுற, என்னால் பார்க்க முடியலன்னு கூட்டிகிட்டு போய் கடை வச்சு கொடுத்துட்டாங்க எங்கள் அம்மாவை.
ம். ஆ. ம். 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 ம்.
அப்புறம் நாங்கள் அதிலேருந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மேல்மைக்கு வந்து தான் பிள்ளைங்களுக்கு நல்லது போல செய்கிறதுக்கு என்னால் முடிஞ்சது.
ம். ஆரம்பத்துல maligaikadai தான் வச்சீங்களா இல்லை?
நாங்கள் ஆரம்பத்திலே ஹோட்டல் கடை வச்சு அப்புறம் maligaikadai வச்சு முடிஞ்ச அளவுக்கு அப்படியே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அப்படியே சின்ன சின்னதாக தான் மேலே வர முடிஞ்சுது ஓரளவுக்கு.
ம். ம். ஓ, ஹோட்டல் கடைங்கன்னா எல்லாம் ஒன்றா வச்சிருந்தீங்களா, தனித்தனியாக வச்சிருந்தீங்களா ஒவ்வொரு டைம்ல மாதிரி?
ஹோட்டல் கடை தனியாக, maligaikadai அது எங்கள் அம்மா வீட்டில் வச்சு கொடுத்ததுன்னு சொல்கிறோம்ல.
ம். ம்.
எங்கள் அம்மா ஒரு maligaikadai வச்சிருந்துச்சி, அது நீங்களே பார்த்துங்க, என்னால் வயசாயிருச்சு, என்னால் முடியாதுன்னு அதை விட்டுருச்சு.
ம். ஆ. ம்.
அப்புறம் எங்கள் பிள்ளைங்க வந்து அதை பார்த்துக்கிட்டாங்க, பொண்ணுங்க.
ஆ.
அப்புறம் நானும் எங்கள் வீட்டில் இவங்கெல்லாம் ஹோட்டல் கடையை பார்த்தோம்.
ம்.
அப்புறம் அதிலேருந்து அப்புறம் அப்படியே தனியாக maligaikadai வச்சு அப்படியே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அப்புறம் அப்படியே தான் கஷ்டப்பட்டு, ரொம்பவும் கஷ்டம், சொல்கிறதுக்கு முடியாத அளவுக்கு கஷ்டம்.
ம். ம்.
அப்புறம் தான் எங்கள் அம்மாவை பார்த்து முடியாத அளவுக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
ம். உங்க பொண்ணை கட்டி கொடுத்தால அவர் கடை வச்சிருந்தாங்களா? அப்ப பார்த்து கொடுத்தீங்களா?
இல்லை, எங்களை நான் எங்கள் கடையில் பார்த்து தான் அப்புறம் அவங்க போய் கடை வச்சு அவங்க நல்லா, அவங்களும் ஓரளவுக்கு பரவாயில்ல, அவங்களும் 2 கடை பார்த்துக்கிறாங்க.
ம். ஆ. ம். ம். இப்ப அவங்களுக்கும் நீங்க தான் அந்த ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க.
ஒரு குலத்தொழில் மாதிரி தான்.
ம்.
எங்களை பார்த்து இங்கே நம்ம வீட்டில் இருந்தது.
ம்.
சரி நீங்களும் கடை வச்சுக்காங்க, ஓரளவு சொந்த தொழிலாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அது எங்கள் பொண்ணு வந்துக்கிட்டு ஆமாம்மா எனக்கு இந்த தொழில் தான் பிடிச்சிருக்குதுன்னு வச்சுக்கிச்சு.
ம். அவங்க பசங்கெல்லாம் இருக்குங்களா?
அவங்க பசங்க இருக்கிறானுங்க, காலேஜ் போகிறானுங்க.
ம். அவங்களாம் யாரும் கடை வைக்கலீங்களா?
கடை பார்த்துக்கிறானுங்க, அவங்களும் கூட மாட பார்த்துக்குவாங்க. இன்னும் தனியாக கடைக்கு செட்டில் ஆகலை, பசங்க காலேஜ் போகிறதுனால.
ம். ஆ. ம். இது பார்த்தீங்கன்னா சொந்த இடங்களா வாடகை வீடுங்களா?
சொந்த வீடு நான் பார்த்துக்கிறது, எங்கள் பையனுக்கு வச்சு கொடுத்துக்கிறது வாடகை வீடு.
ம். இது நன்றிம்மா, எங்களுக்கான ஒரு டைம் ஒதுக்கிட்டு உங்களை பற்றிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோவை நாங்கள் யூடியூப்ல போடுவோம், கண்டிப்பாக போட்டுக்கலாங்களா?
போட்டுக்குங்க போட்டுக்குங்க.
ஆ, ஓகேம்மா.